வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களை தீர்க்கும் விதமான விரிவான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி எட்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாக்களை பார்ப்போம். ஆந்திர எல்லையோரம் வேலூர் மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் நீண்ட காலமாகவே சுமார் ஒரு மாதமாக மழை இல்லை என்று தகவல். எப்பொழுது மழை பெய்யும்? குறிப்பாக குடியாத்தம் பகுதியில் மழை இல்லை, போதுமான மழை இல்லை. மே மாதம் ஒரு மழை பொழிந்தது. இறுதியாக பருவமழை தொடங்கிய பொழுது அதற்கு பிறகு மழை இல்லை என்ற ஒரு தகவல். எப்பொழுது மழை பெய்யும் என்ற வினாவும். மேலும் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் தினசரி மழை பெய்கிறது. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக எதிர்பார்த்த மழை டெல்டாவில் பல இடங்களை ஒதுக்கினாலும் மன்னார்குடி சுற்று வட்டாரம் தினசரி மாலையில் மழை வந்து விடுகிறது. ஒரத்தநாடு, நீடாமங்கலம்லாம் அதே போல் இன்றைக்கும் வரப்போகிறது. ஆனால் டெல்டாவில் பல பகுதிகளில் ஒதுக்கி இருக்கிறது. குறுவை சாகுபடி தொடங்கி இருக்கிற நிலையில, ஆற்று பாசனம் நல்லா போதுமான தண்ணீர் கிடைத்து கொண்டிருக்கிற நிலையில பல இடங்களிலே நேரடி நெல் விதைப்பு மழையை நம்பி விதைத்திருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொன்னோம், மழையை நம்பி விதைக்க வேணாம், ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். ஆழ்தலை குணறு கிணறு பாசனம் மற்றும் ஆற்று பாசனம் இருந்தால் வெய்யுங்கள், செய்யுங்கள். ஆனால் மழை இருக்கும், இல்லை என்று சொல்ல முடியாது. நாம் நினைக்கும் பொழுது பெய்யாது, காயும் பொழுது பெய்யாது, அதிக மழை பொழியும் பொழுது அருகருகே ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழியும். ஆகவே ஒதுக்குதலுடன் தான் மழை பெய்யும் என்று சொல்லியிருந்தோம். முழுமையாக மழையை நம்பி எப்பொழுதுமே நம்ம விவசாயம் செய்யக்கூடாது. மழை நீரை சேகரித்து கைவசம் நீர் தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்யணும். பத்து சதவீத இடங்களில் பண்ணை குட்டை அமைத்து மழைநீரை சேகரித்து விட்டு விவசாயம் செய்யணும். ஆனால் எப்பொழுதும் கைவசம் நீர் தேக்கி வைத்திருந்தாலும் எப்போ அதாவது எப்பொழுது தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுகிறதோ அப்பொழுது தான் நம்ம மழைநீர் சேகரிப்பிலிருந்து தண்ணீர் எடுக்கணும் அவசர தேவைக்கு. அப்படித்தான் நம்ம வந்து மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி அதை பயன்படுத்தணும். இப்படி இருக்கிற நிலையில டெல்டாவிற்கு எப்பொழுது மழை என்று கேள்வி. அதாவது டெல்டாவிற்கு மழை பெய்யுது, ஆனால் பரவலான மழை பல இடங்களில் இன்னும் ஒதுக்கி இருக்கு. அந்த இடங்களுக்கு எப்பொழுது மழை? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நிறைய இடங்களை ஒதுக்கி கொண்டே இருக்கிறது. கடந்த மே மாதம் பெய்த மழை தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு சரியாக இல்லை என்று வருது. ஆமாம், தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டுக்கு உண்டானது அல்ல என்பதையும் புரிந்து கொள்ளணும். வெப்பச்சலன மழை தான். காற்று சுழற்சி தற்பொழுது சூரியனின் குத்துக்கதிர் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி நிலநடுக்கோட்டை தாண்டி போய் வடக்கே எங்கே இருக்கும்? கடகரகையில் இருக்கும். கடகரகை என்பது கொல்கத்தா அருகே இருக்கிறது. ஆக அங்கத்தான் நிகழ்வுகள் உருவாகும். படிப்படியாக சூரியன் குத்துக்கதிர் செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நிலநடுக்கோட்டை நோக்கி திரும்பும் பொழுதுதான் படிப்படியாக நிகழ்வுகள் தெற்கு நோக்கி திரும்பும். அப்பதான் தென் மாநிலங்களுக்கெல்லாம் வலுவான மழைப்பிடிப்பை கொடுக்கும். அப்பொழுதுதான் நீங்க எல்லாம் சம்பா சாகுபடியெல்லாம் தொடக்குவீங்க. அப்பதான் விதைப்பீங்க புரட்டாசியில. அப்ப சம்பாவுக்கு ஏற்ற மழை தான். வடகிழக்கு பருவமழைக்கு ஒட்டியுள்ள வடகிழக்கு பருவமழைக்கு சற்று முன்பு தான் தொடர்ச்சியான மழைப்பொழிவெல்லாம் இருக்கும். தென்மேற்கு பருவமழை தொடங்கிய ஜூன் ஜூலையில் பெருசாக இருக்காது. ஆனால் ஆகஸ்டிலிருந்து வழுக்கும் மழை, ஆகஸ்டிலிருந்து வெப்பச்சலன மழையெல்லாம் கூடும். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் இளம்பயிராக இருக்கும் பொழுது கொஞ்சம் ஒதுக்குதல் அதிகமாகத்தான் இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும், அருகருகே பெய்யும், உங்களுக்கும் பெய்யும். ஆனால் தேவைப்படும் பொழுது பெய்யாது. அதுதான் இந்த இயற்கையோட அமைப்பு என்பதை. அது தென்மே தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்கு தான் தென்மேற்கு பருவமழை. தமிழ்நாட்டின் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு தான் நல்ல மழை இருக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் பொறுத்த வரைக்கும் அதாவது வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நிறைய மழைப்பொழிவை பொழிய போகிறது. ஏற்கனவே மேட்டூரை நிரப்பிக் கொண்டிருக்கிறது. இரண்டு நாளில் மேட்டூர் நிரம்ப போகிறது. இப்படி இருக்கும் நிலையில அணைகள் நம்பி ஆற்றுப்பாசனத்தை நம்பி விவசாயம் செய்யலாம். அடுத்தபடியாக பல் அதாவது பாலக்காட்டு கணவாயில் பெய்து கொண்டிருந்த மழை நேற்று ஓய்ந்திருந்தது. நேற்று மீண்டும் சாரல் வந்தது. இன்றைக்கு நல்ல மழை இருக்கிறது. எப்பொழுது ஓயும் என்று கேட்டிருக்கிறார்கள். அதாவது பொள்ளாச்சி பகுதிகளில் புடலை, பாகல் மற்றும் கொடி விவசாயம், அதாவது பந்தல் காய்கறிகள் சாகுபடியை பாதிப்படைய செய்திருக்கிறது காற்றுடன் கூடிய மழை. இது எப்பொழுது தீவிரம் குறையும் என்று கேட்டிருக்கிறார்கள். பல இடங்களில் பெய்ய வேண்டும், எப்பொழுது பெய்யும் என்கிறார்கள், எப்பொழுது குறையும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் ஒரு சில இடங்களில். இதுதான் இயற்கை. அதற்கான விள விரிவான அறிக்கையை பார்ப்போம். குடியாத்தம் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஆந்திர பிரதேச எல்லையோர பகுதி, அதாவது வடக்கு வேலூர் மாவட்டத்தின் வடக்கு பகுதி, இங்கே அதாவது திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம்லாம் மழை பொழிந்தது. ஆனால் திருப்பத்தூர் மாவட்டத்தில் கூட பொழிகிறது. ஆனால் வேலூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி பொழிகிறது, வடக்கே பொழியவில்லை, உண்மைதான். ஆனால் அந்த இடத்தில் தான் கொஞ்சம் நீண்ட காலமாக ஒதுக்கி இருக்கு. இந்த இடத்திற்கு உறுதியான மழை எப்பன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜூலை மூன்றாம் தேதி அல்லது நான்காம் தேதி மழை வாய்ப்பு தெரியுது. ரெண்டாம் தேதி அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தொடங்க போகுது. இன்றைக்கு டெல்டா தென் மாவட்டங்கள்லையும் அனைத்து மாவட்டங்களையும் மழை இருக்கு. நேற்றை விட இன்றைக்கு கூடுதல் பரப்பு, நேற்றை விட இன்னும் ரெண்டு மூன்று மடங்கு கூடுதலாக தான் இருக்கும். ஒரு மணி நேரம் டெல்டாவிற்கு பெய்ய வாய்ப்பு இருக்கு இன்றைக்கு மாலை. இந்த மழை திருப்பத்தூர் வேலூர் மாவட்டத்திலையும் ஒரு இடங்களில் கொடுக்கும். ஆனால் குடியாத்தம் போன்ற ஆந்திர எல்லையோர பகுதிகளுக்கு கொடுக்குமா என்பது சந்தேகம். ஆனால் உறுதியாக அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு இரண்டாம் தேதி தொடங்கும் மழை மூணாம் தேதி நாலாம் தேதி ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் வடகடலோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோரம் முதல் வட உள் மாவட்டங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூலை மூன்று நான்கிலே குடியாத்தத்திற்கு மழை எதிர்பார்க்கலாம். அதே போல டெல்டா மாவட்டங்களில் பரவலான மழைப்பொழிவு எப்பொழுது என்று கேட்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. நேற்றைக்கு ஒதுக்கிய இடத்திற்கும் நேற்று முன்தினம் ஒதுக்கிய இடத்திற்கும் இன்றைக்கு மாலையில சுமார் ஒரு நான்கரை மணியிலிருந்து ஏழரை மணிக்குள் ஏதேனும் ஒரு மணி நேரம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் மற்றும் மதுரை மாவட்ட வடக்கு பகுதி, திண்டுக்கல் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதியிலிருந்து தொடங்கி வரும் மழை தஞ்சாவூர் மாவட்டம் மற்றும் திருவாரூர் மாவட்டத்திற்கும் நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை பகுதி வரைக்கும் கண்டிப்பாக மழைப்பொழிவை கொடுக்கும். இதுல தெற்கு டெல்டாவிற்கு கனமழை தெரிகிறது. புதுக்கோட்டை மாவட்ட எல்லையோரம் பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், ஒரத்தநாடு, மதுக்கூர், மன்னார்குடி தெற்கு டெல்டாவிற்கு நல்ல மழை தெரிகிறது. வடக்கு டெல்டாவிற்கும் மழை தெரிகிறது. ஆகவே டெல்டாவிற்கு இன்றைக்கு கொஞ்சம் பரவலாக கொடுக்கும். இன்றைக்கும் ஒதுக்கினால் அடுத்த மழை ரெண்டாம் தேதி தொடங்குகிறது. மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டுல மீண்டும் மழைப்பொழிவு கொடுக்கும் பொழுது உங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தபடியாக தென் மாவட்டங்களில் சரியாக மழை இல்லை என்ற ஒரு கேள்வி. பொதுவாக தென்மேற்கு பருவமழை தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ஜூன் முதல் செப்டம்பர் வரை பெய்யக்கூடிய மொத்த மழையே மூன்று சென்டிமீட்டர் தான். ரெண்டரை சென்டிமீட்டரா இருந்தது, இப்போ மூன்று சென்டிமீட்டரா உயர்ந்திருக்கு. ஆக ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் நான்கு மாதத்துல பெய்யக்கூடிய மொத்த சராசரி தூத்துக்குடி மாவட்ட மழை மூன்று சென்டிமீட்டர். அது ஏற்கனவே கொஞ்சம் பெய்திருக்கிறது. இன்னும் பெய்ய வேண்டிய மழை பெய்யும். ஆனால் அது பெரும்பாலும் தூத்துக்குடி மாவட்ட வட மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கழுகுமலை, கோவில்பட்டி பகுதிகளில், கயத்தாறு பகுதிகளில் பொழியும். தூத்துக்குடி கடலோரம் இன்றைக்கு மாலையில் எதிர்பார்க்கலாம். கோவில்பட்டி, கயத்தாறு, எட்டயபுரம் போன்ற பகுதிகளுக்கும் மணியாச்சி போன்ற பகுதிகளுக்கும் இன்றைக்கு மாலை எதிர்பார்க்கலாம். அதே போல தென் மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இன்றைக்கு ஒரு நாள் நல்ல மழை இருக்கு. கன்னியாகுமரி, கன்னியாகுமரியில் கனமழை இன்றைக்கு ஒரு நாள் இருக்கிறது மாலை. திருநெல்வேலி, தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழை பொழிகிற நிலையில காற்று பகுதிகளுக்கு இன்றைக்கு ஒரு நாள் மழை தெரிகிறது. அப்படித்தான் விருதுநகருக்கும் தேனிக்கும் நல்ல மழை தெரிகிறது இன்றைக்கு. ராமநாதபுரம் உள்பகுதி, ராமநாதபுரம் கடலோரத்துக்கே தெரியுது, பார்ப்போம். ராமநாதபுரம் உள்பகுதிக்கு உறுதி, சிவகங்கைக்கும் இருக்கிறது இன்றைக்கு மாலை. இதுதான் தென் மாவட்டங்களுக்கு இன்றைக்கு. இதற்கு அடுத்தபடியாக ரெண்டாம் தேதியிலிருந்து தொடங்கி எட்டாம் தேதிக்குள் அவ்வப்பொழுது எட்டி பிடித்து பொழியும். அதில் ஒரு நாளாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கிடைக்கும். ஆனால் பரவலாக எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கிறது மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளிலே.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதேபோல பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை பந்தல் காய்கறியை பாதிப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. எப்பொழுது மழை தீவிரம் குறையும்னு கேட்டிருக்கீங்க. இன்றைக்கு ஒரு நாள் மீண்டும் மதியத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை அதிகாலை வரை இந்த மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டிருக்கும். சாரலாக அவ்வப்பொழுது விட்டு விட்டு அவ்வப்பொழுது. அதற்கு பிறகு நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி, மறுதினம் முப்பதாம் தேதி மற்றும் ஜூலை ஒன்று மழையின் தீவிரம் குறைந்திருக்கும். மூன்று நாட்களுக்கு குறைந்து மீண்டும் ரெண்டாம் தேதியிலிருந்து ஜூலை ரெண்டிலிருந்து பாலக்காட்டு கணவாய் மழைப்பொழிவு தீவிரமடையும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதுவரைக்கும் பல்வேறு பகுதிகளுக்கு வினாக்களுக்கு விடை கிடைக்காம இருந்திருந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாமே இந்த அறிக்கையில் விடை கிடைத்து கிடைத்திருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.